Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக Pillaiyarpatti Modakam தாங்க பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருக்க இதே மெத்தடில் இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Modak அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. செஞ்சு வச்ச கொஞ்ச நேரத்தில் மொத்தமும் காலியாகிடும். அந்த அளவுக்கு எல்லாருக்குமே டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அரிசி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசிக்கு பதிலாக புழுங்கல் அரிசி இல்லை இட்லி அரிசி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் யூஸ்வலாக சாமிக்குன்னு வைக்கும்போது பச்சரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த அரிசியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதை ஒரு 2-3 டைம் நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த அரிசி ஊற வைக்கக்கூடாதுங்க. இதை வந்துட்டு அந்த டஸ்ட்டு போக நல்லா அலசி எடுத்தால் போதும். அரிசி இன்கேஸ் நல்லா க்ளீனாக தான் இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு கழுவாமல் கூட அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேனில் வந்துட்டு இந்த அரிசியை சேர்த்து வறுக்க போகிறோம். நான் பாருங்கள் அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசி வந்துட்டு நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் நல்லா கழுவுன பிறகு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் கொட்டி ஒரு 5 நிமிஷம் போல் வச்சுட்டிங்கன்னா மொத்த தண்ணியும் வடிஞ்சு அரிசி இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை பேனில் சேர்த்துட்டு கை விடாமல் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் போல் மிதமான தீயிலே நல்லா வறுத்து எடுக்கணும். அரிசி வந்துட்டு எந்த அளவுக்கு நல்லா வறுப்படுதோ கொழுக்கட்டை அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள் அந்த அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக வறுப்பட்டு நல்லா கலர் மாறி வருது. நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கணும். இப்போ பாருங்கள் நல்லா வந்துட்டு அந்த கலர் மாற ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே லைட்டாக ஒரு ப்ரௌன் கலருக்கு மாறி வருது. இந்த மாதிரி வந்ததும் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வந்துட்டு கலர் மாறக்கூடாது. பார்க்கும்போதே பாருங்கள் அந்த அரிசி எல்லாமே நல்லா பொரிஞ்சிருக்கு, லைட்டாக வந்துட்டு கலர் மாறி இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த அரிசியை வந்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த அரிசி கூட பாசிப்பருப்பும் சேர்த்து நம்ம அரைக்கணும். அதுக்கு தேவையான பருப்பும் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசிக்கு சரியாக அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பையும் நம்ம அரிசியை எப்படி வாஷ் பண்ணி எடுத்தோமோ அந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 டைம் நல்லா அலசிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா வந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேங்க, இந்த அரிசி பருப்பு ரெண்டையுமே வந்துட்டு நல்லா கழுவி எடுத்தால் போதும், ஊற வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு ஸ்ட்ரெயினரில் கொட்டி ஒரு 5 நிமிஷம் போல் வச்சுட்டிங்கன்னா அந்த தண்ணி மொத்தமாக நல்லா வடிஞ்சிட்டு ட்ரை ஆகிடும். இப்போ அதே மாதிரி தான் பருப்பையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் பேனில் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு வந்துட்டு ரொம்ப கலர் மாறக்கூடாது. அது நல்லா வறுப்பட்டு அந்த வாசனை வரணும். லேசாக வந்துட்டு அப்படியே செவந்து வர மாதிரி வரும். அந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் அந்த ஈரம் போக நல்லா வந்துட்டு ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் பருப்பு வறுப்பட்டு லேசாக வந்துட்டு அந்த கலர் மாறி இருக்குது. இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த பருப்பையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த அரிசியோடவே சேர்த்து வச்சுக்கலாம். இது ரெண்டுமே நல்லா ஆறின பிறகு நல்லா கொர கொரப்பாக அரைக்கணுங்க. ரவை இருக்கும் இல்லைங்களா, அதை விட இன்னும் கொஞ்சமே பெருசாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். இந்த அரிசியும் பருப்பும் சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். அரிசி 1 கப்பு, பருப்பு அரை கப்பு, மொத்தம் 1.5 கப்பு எடுத்திருக்கேங்க. இதுக்கு சரியாக 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் அரை கப்பு கூட சேர்த்துக்கலாம்.
இது கூட அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பதம் எதுவுமே வேண்டாம். நம்ம வந்துட்டு இந்த அரிசி பருப்பை தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வெல்லம் தண்ணியை சேர்க்க போகிறோம். அதனால் இது கூட தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வைக்கிறதுக்கு மீதி தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தோட நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிடுச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு பதம் எதுவுமே வேண்டாம். வெல்லம் வந்து கட்டி இல்லாமல் கரைஞ்சால் போதும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்து அரிசி பருப்பை வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் 1.5 கப் இருந்தது. அதுக்கு மொத்தம் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1க்கு 2ங்கிற ரேஷியோவில். இப்போது 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இந்த தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் அந்த அரிசி பருப்பை அரைச்சி இதோடு சேர்க்கணும். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த அரிசியும் பருப்பும் நல்லா சூடாக ஆறிடுச்சு. இதை வந்துட்டு ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணுங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்திருக்கேன். அந்த பருப்பு அரிசி எல்லாமே வந்துட்டு நல்லா ஒன்று ரெண்டாக தெரியுது. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாதுங்க. நம்ம நார்மல் ரவையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க இந்த அரிசியும் பருப்பையும் இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணி வந்துட்டு சரியான அளவில் இருக்குது. சேர்த்ததும் எல்லா தண்ணியும் அப்சர்வ் பண்ணிவிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா தண்ணியுமே நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா கெட்டியாக இருக்குது. அந்த அரிசி பருப்பு எல்லாமே வந்துட்டு இப்போ நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க அந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். எல்லா வெள்ளை தண்ணியும் சேர்த்துடலாங்க. ஏன்னா நம்ம சரியான அளவு தான் எடுத்திருக்கோம், கூடலாம் எடுக்க கிடையாது. அதனால் எல்லாமே சேர்த்துடலாம். அடுத்து இது கூடவே 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு எதுக்குன்னா கொஞ்சம் அந்த இனிப்பு வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கட்டி எதுவுமே வராமல் அந்த தண்ணியோட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் வேணால் சின்ன சின்ன பல்லாக கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. துருவி தான் சேர்க்கணும்னு இல்லை. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கூட வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு மாதிரி குழகுழன்னு இருக்குது, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கெட்டியாக வரணும். இப்போ ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. இது வாசனைக்காக தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நெய்யும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை வந்து அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாம். இது ஆறி வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை மூடிட்டு ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சிடலாங்க. கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நம்ம Modak பிடிச்சி வச்சுக்கலாம்.
இப்போ சூடு ஆறி இருக்கும், கை பொறுக்கிற சூடு தான் இருக்கும். முன்னை விட பார்த்திங்கனாலே தெரியும் இப்போ வந்துட்டு கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு மோதகம் பிடிச்சு வைக்க கரெக்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை விட ரொம்ப கட்டி ஆகிடுச்சுன்னா மோதகமும் கொஞ்சம் ஹார்டான மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு பதம் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் மோதகம் அச்சு வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி அந்த அச்சிலையும் நெய் தடவிட்டு நாம் ரெடி பண்ண அந்த மிக்ஸை இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா மோதகம் ஷேப்பில் கரெக்டாக ரெடி ஆகிடுங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு எடுக்கணும், அப்போ தான் வந்துட்டு நல்லா ஃபில் ஆகும். இப்போ பாருங்கள், மோதகம் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இதை வந்துட்டு ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். அச்சில் நெய் தடவி செய்யும்போது தான் நமக்கு ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. அதுக்காக தான் நெய் தடவை சொன்னேன். இப்போ பாருங்கள், ஷேப் ரொம்ப கரெக்டாக வந்திருக்கு. பிளேட்டில் முன்னாடியே நெய் தடவி தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுற எல்லா பீஸையும் இதில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆவியில் வேக வச்சுக்கலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட அந்த மோதக அச்சு இல்லைன்னா கையில் வந்துட்டு கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியும் செய்யலாம். நமக்கு அந்த ஷேப்க்காக தான் அந்த அச்சு யூஸ் பண்ணுறோம். இல்லைன்னா கையிலே வந்துட்டு மோதக ஷேப்லேயே ரெடி பண்ணலாம். லைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி மேலே ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த மோதக ஷேப் வந்துடும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பீஸையும் ரெடி பண்ணிவிட்டு இப்படி ஒரு பிளேட்டில் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் போல் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட மோதகம் சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.